ஒரு யூரிப்புக்காரன் வந்தவன் வந்தவன்
வந்தது வந்தோன்னா ஒன்றும் தெரியும்.
ஒன்றுமே இல்லையம்மா, எடுத்துக்கொண்டு போனான் போனா.
ஆனால் உங்களை வீடியோ எடுத்து கொண்டு போடணும்.
கலராக காட்டுவேனா?
உண்மைக்குமே இந்த பதினஞ்சு பேரை செலக்ட் பண்ணி தந்திருக்கிறோம். இதே மாதிரி நான் சாப்பாடு சொல்லியிருந்தாலும் புகழெல்லாம் கூடுதலாக்களை எடுத்து தாரதும் இதுக்குள்ள இருக்கிற எத்தனையோ உறவுகள் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன். நாங்கள் இப்போ பதினஞ்சாம் கொண்டு வந்திருக்கிறோம். பார்க்குற உறவுகள் நீங்கள் எவ்வளவு தர்றீங்களோ அவ்வளவு தூரம் கொடுக்க ஆக்கள் இருக்கிறேன் எங்களுக்கு.
அப்போ
அவ அப்போ
ஒரு பிள்ளையும் சாப்பிடல.
ம்
உங்களால ரெண்டாயிரம் மாதம் மாதம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயசிலி.
நான் தத்தின்.
நான் ஜெயராம்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வழமை போல் எங்களுடைய வீட்டுக்கு உள்ளதான் நாங்கள் நிற்கிறோம். ஏன் இன்றைக்கு வந்து நிற்கிறோம் என்று சொல்லுங்க பாப்போம். ஏன்
சரியா?
ஏன் என்ன கேட்டால்
ஒன்றுமே தெரியாது. இன்றைக்கு அதாவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, சொல்ல தருத்தனி.
ஏசி இல்லை, நீங்கள் சொல்லுங்க. உங்களுக்கு தான் சொன்னா அப்போ தெரியும். நான் அவசரப்பட்டு கேட்க என்ன செய்ய?
எங்களுக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியா?
அதாவது ஏற்கனவே நீங்கள் ப யூடியூப் சேனலாக பார்த்துருப்பீங்க. எத்தனை இடங்களில் மழை வெள்ளங்கள் ஆக்கள் இடம்பெயர்ந்தெல்லாம் போய் கொண்டிருந்தவ. ஆனால் நாங்கள் ஒன்றுமே அப்போது கொடுக்கல. இப்போ எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பொதி வந்திருக்குது. ஒரு பதினஞ்சு பேருக்கு கொடுக்க சொல்லி பதினஞ்சு குடும்பத்துக்கு. நார்மலாக அது சின்னன்னு சொன்ன சொல்கிற வகையில் இல்லை, சின்னனாக கொடுத்தாலும் அது பெரிய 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 அளவு தான் அந்த உறவுகளுக்குன்னு நான் சொல்கிறேன். ஏனெண்டா அவள் அன்பா பாசமாக எங்களை தந்திருக்கிறா. அந்த பதினஞ்சு குடும்பத்துக்கும் கொடுக்க சொல்லி அந்த பொதிகளைத்தான் இன்றைக்கு நாங்கள் கொண்டு அங்கே கொடுக்க போகிறோம்
அவள் வந்து தன்னால் இயன்ற அளவு செய்யணுமென்று ஆசைப்பட்டிருக்கிறா. இந்த மழை நேரத்துக்கு எங்களுடைய சனத்துக்கு நார்மலாக செய்யுங்கோ, அதுபோல் ஒரு நாளோ ரெண்டு நாள்னாலும் நீட்டாக சாப்பிடட்டும் என்ற ஒரு
என்றதை தான் அவள் நினைச்சு எங்களுக்கு உண்மைக்குமே இந்த பொதியை தந்திருக்கிறா. ஆன வகையிலும் உண்மைக்குமே அந்த அன்றாக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏனென்று சொன்னால் இந்த நாளையிலே ஒவ்வொருத்தர் முன் வாரதுக்கு கொஞ்சம் பின்னிக்கின கூடுதலாக அப்படில்லாட்டா சாப்பாடு தன்னும் கொடுத்துட்டு விடுவோம் என்று சொல்லி, ஆனால் அவள் பொதியாக கொடுக்க சொல்லி இருக்கிறா. நாங்கள் அந்த பொதியைத்தான் வாங்கி கொண்டு அந்த கொடுக்குற உறவுகளுக்கு கொண்டு கொடுக்க போகிறோம். உண்மைக்குமே அவாவுக்கு கோடி கோடான கோடி நன்றிகள் எங்களுக்கு அன்றாக்கு. நாங்கள் இப்போ அந்த பதினஞ்சு குடும்பத்துக்கும் பொதிகள் கொண்டு கொடுக்க போகிற கிடையாது. நாங்கள் இப்போ சாமான் தான் வாங்க போகிறோமே, என்ன சாமான் வாங்க போகிறோம்.
சாமான் பண்ண போகிறோம்.
அதுக்கு முதல்ல எங்கள் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அவ்வாறு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும்.
நாங்கள் போடுற வீடியோ நீங்கள் தோடுற ஆதரவாக இருக்கு
எப்போதுமே உங்கள் ஆதரவு தான் எங்களுக்கு முக்கியம் தேவை. நீங்கள் தராட்ட நாங்கள் என்றைக்குமே வளர்ந்திருக்க மாட்டோம்.
மாட்ட வேணும். அதோட நாங்களும் கன நாளாக வீடியோஸ் ஒன்றுமே போடலை என்று நினைக்கிறேன்னு நம்ம
அது எல்லாம் சர்ப்ரைஸாக வரும். உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வெயிட் பண்ணி
நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சில நேரங்களில் சில சில இன்ப அதிர்ச்சியெல்லாம் காணலாம் அந்த திரு திரு திருப்பங்களை. அப்போ அதுக்காண்டி தான் நாங்கள் கொஞ்சம் டிலே ஆகாமல் இருக்குது. அதோட மழையும் தானே பெருசாக விடாமல் நின்று மூவ் பண்ணையில் வீடியோ எடுக்கிறேன்டா கூட என்ன சொன்னால் நாங்களும் அவ்வளோத்துக்கு இல்லை தானே நம்ம. ஏன்னா நாங்களும் வேலையிலும் இதுகளும் வீடு நிற்கிறபடியாக இங்கே டைம்களும் இல்லை எங்களுக்கு பெருசாக.
ஆனால்
போனவாளும் ஒழுங்கான போனண்டு இல்லை உண்மையிலேயே.
உடனே ஸ்டக் ஆகி பிழைச்சிருக்கு. அப்போ நாங்கள் நடுவே போன் பிள்ளை போன் பிள்ளைன்னு சொல்லலாது.
என்ன சொல்ல இல்லாதான் உறவுகள் எல்லாருக்குமே
அப்போ அதுக்காண்டி நாங்கள் போன் பிள்ளைன்னு சொல்லல. அவர் ஆனால் சொல்லிட்டார் போன் பிழைச்சிருந்தபடியா. அப்போ அப்போ கொஞ்ச நாட்களாக நாங்கள் வீடியோ போடையில. ஆன வகையிலும் எங்களை பார்க்குற உறவுகள் எங்களை நாங்கள் எப்போ போட்டாலுமே அவர்கள் நேசித்து தான் பார்ப்பேன்.
நேசிச்சு தான். என்ன பிடிக்க
என்னடா
என்ன தூக்க மாட்டீங்க?
தூக்கிடாத வந்தது.
அம்மா சுண்டல் நல்ல பலம் இருக்கா? ஓடுறா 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 ஓடுறா.
இதுதான் எங்களுடைய உறவுகளுக்கு கொண்டு போகிற பொதி. வாங்கி அந்த உள்ளுக்கு வச்சிருந்தா இப்போ திருப்பி ஆட்டோக்குள்ளே ஏற்றுறோமே. நான்
சீட்டை உயர்த்தி போட்ட வச்சிருங்க அண்டைக்கு.
இப்போ கொண்டு வாங்க, தள்ளுங்க.
அப்போ என்ன நாங்கள் இருக்கிறோம்?
நீங்கள் எதுவும் தள்ளுங்க. மூடி அப்படியே விழுத்துங்க.
சீச்சி கொடுத்தா கூட ஆட்டோ வச்சாங்க.
சரி, அப்போ நாங்கள் அங்கே போய் கொடுக்குறதப்ப
ஓ ம் இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கைக்கோலை ஸ்கூலுக்கு பக்கத்து வச்சு இங்கே சந்தைங்க சந்தை. இப்போ நாங்கள் அந்த ஸ்கூல் ரோட்டாலாம் போகிறோமே. என்ன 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 சொல்லு,
தெரியா எனக்கு.
ஆ பின்ன என்ன?
இப்போ இந்த ரோட்டு போய் எங்கே முடியுதுன்னு சொன்னால் வல்ற கோயிலுக்கு இந்த ரோட்டெல்லாம் போகிறது. சரியோ, நாங்களே அந்த முடாக்கு திரும்பிக்கல பார்ப்போம். மாவி கிட்ட வந்துட்டோமே. நான் கைக்க கைக்க இந்த வேறுங்கோ கடற்கரை பகுதி கிட்ட வந்துட்டோம். கடல் தொங்க. சரி, இப்போ நாங்கள் அவன் வீட்டை வந்துட்டோம். இப்போ நாங்கள் கொடுக்குற பொதிகளை தான் இதில் முதல் வச்சுட்டு இப்போ நாட்டில் ரெடி பண்ணுவோமே. இப்போ நாங்கள் என்னென்ன என்னென்ன எடுத்து வைக்கணும்.
ம் ஆமாம். ஆ
ஆமாம், எல்லாத்தையும் கொண்டு அடுக்க போகிறீங்களா ஒரே இடத்த?
ஒரே இடத்த எடுத்தோம்னா நாங்கள் கொடுக்க இதை தூக்கி அதை தூக்கி கொடுக்க சும்மா இருக்குமே.
ஆ ஓ
ஆ ஓகே. எத்தனை போதியம்மா கொண்டு வந்து நீங்கள்?
மாவில பதினஞ்சு, மற்ற பையிலையும் பதினஞ்சு பதினஞ்சு.
ஆ ஆ ஓகே. அப்போ ரெண்டு கயிறுலையும் வைப்பேன் மேனே.
அதானோ
மீனசு நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க நம்மாக்கு. தலையை சுற்றி ஏன் சாப்பிட வந்துட்டீங்களே?
நீ கேட்குறது
வேண்டாம் வேண்டாம்.
நீங்கள் கேட்க கேட்க செய்ய மாட்டீங்க, பூரா உப்பை செய்கிறேன்னு இருக்கிறீங்க.
சரி, மடிக்கணும்னு பார்ப்போமோ?
சரி, நான் இதை நான் தூக்கி வச்சா அப்புறம் பார்ப்போம்.
தூக்கி வச்சு அப்புறம் பார்ப்போமே. ரைட்.
போட்டி எடுத்து போட்டு வெள்ளத்துக்கு வந்தவரை கேளுங்கம்மா. இதுல வெள்ளம் அம்மா, இதுல வெள்ளம்.
ஓ
நான் நான் போட்டியில் சொல்றேன், இதுல வெள்ளம்.
சரி, சொல்லுங்க.
ஆ வந்து பார்த்து எடுத்து கொண்டு போனவன் இந்த நிலைமையில ஒரு மெத்தைக்கு ஒரு உதவி செய்தவனோ வந்து ஒரு ஒரு மாப்பட்டி இதை கரைச்சி ஊத்தன்னு சொல்லி தந்தவனோ ஒன்றும் இல்லையாச்சு.
சரி. ம். ஓ ஒன்றும் தெரியல.
ஒரு யூரிப்பிக்காரன் வந்தவன் வந்தவன்
வந்தவையோ வந்தோன்னா ஒன்றும் தெரியும்.
ஒன்றுமே இல்லையம்மா, எடுத்து கொண்டு போனது போனது மட்டும்தான்.
ஆனால் உங்களை வீடியோ எடுத்து கொண்டு போடுங்க.
என்னையும் இந்த மனுஷியையும் எடுத்தால் நம்மளை அங்கே கொடுத்துருப்பினோம்.
கொடுத்தாலும் அவ கண்டிப்பாக கொடுக்கத்தானே வேணும், கொடுக்காம விட இல்லாது.
அப்போ ஏன் கொடுக்காம விடுங்க நம்ம இதை பார்த்தோம்.
இல்லை, பார்த்து கொடுத்தால் கண்டிப்பாக இப்போ எங்கே வீடியோ மூலமாக இதை பார்ப்பினேன்.
ஓ கேட்கட்டும் கேட்கட்டும், நான் ஒன்றுக்கும் பயப்படலை.
கொடுத்தவ கேப்பினானே, எனக்கு அந்த அம்மா கொடுக்கலையேன்னு.
நான் நானும் சாக போடுறேன், அவன் சாக. இதில் முட்டி முட்டி கொண்டு இருந்தது புள்ள. இந்த இந்த சரப்பால் கட்டுனான் எல்லாரும்.
வெள்ளமோ?
ஆ இதுக்கு சுற்றி கட்டுறதுக்கு ஒரு சரப்பால் கட்டேன்.
ஆ
ஒரு தரம் இல்லை,
அப்போ உங்களுக்கு இது வரையாச்சும் ஒரு பொதியுமே கிடைக்கல.
ஒரு பொதியும் தரையிலையம்மா, பொய் சொல்ல இல்லை. நான் தம்பி நான் சாப்பாடு அதில் அந்த சந்தியில் வச்சு கொடுத்தவன்.
ஓ சுமன் கொடுத்ததோ?
ஓ அவரோட இன்னும் ஒரு பொடிக்க இன்னும் ஒரு ஆள் கேஸில் வந்தவர்.
ஆ ஆ ஆ
அந்த அம்மா கொடுத்து கொண்டு நான் கூட்டி வந்தேன். நான் அப்பேக்குள்ள ஆரம்ப மழை வெள்ளம் இருக்குது.
ஆ
நிமிஷம்.
ஆரம்ப மழையிலேயும் எங்களுக்கு வெள்ளம் வந்து அந்த தம்பிங்க வாயான்னு வீட்டை வந்து பார்க்க போனேன். அந்த ஐயா வந்து தம்பி வந்து பார்த்துட்டு ஐயோ கடவுளே பாவம், அவரும் மறந்து போனார் என்ன தெரியல. நான் கேட்கறதெல்லாம் ஒரு தரப்பாள் இதுக்கு கட்டேன்.
ஆ
அம்மா குளிர் பிடிக்காமல் மறைச்சிக்கிட்ட தரப்பாள். நான் அந்த தம்பிக்கு எல்லாத்தையும் சொல்ல, தம்பி நல்ல ஐயா பேப்பர் மாதிரி அம்மா இந்த மெத்து மெத்து கீழே மெத்தை கீழே போடவும் கொண்டும் இல்லை.
ஆ ஆ ஆ
அப்போ அதை பார்த்துட்டு அவரெல்லாம் எடுத்து கொண்டாரு. ஒரு நாலு மூன்று நாளும் இல்லை குட்டிய உற்றத்த விலை கூடின மெத்தை.
ஆ
ஓ தலைகணி இந்த அளவு தலைகணி மாப்பட்டி பிஸ்கெட்டு தேயிலை சீனி எல்லாம் இதுக்கு விரிக்கிறதுக்கு ஒரு ரப்பர் சீட்டு, மெத்தைக்கு கவர் தந்ததை நாங்கள் ஒரு நாளும் அவ்வளவும் கொண்டாந்து தந்தது.
எல்லாம் கொண்டு வந்து தந்தது. ஆ மறக்கக்கூடாது.
இந்த புள்ள பம்பசம் இது கட்டுற தரப்பாலையும் மறந்துட்டது போல. நான் சொல்லுது அம்மாவுக்கு சும்மா சாப்பாட்டு உணவு இதுகள் எல்லோரும் உழைப்பு இல்லாமல் தானே இருக்க கிடக்குறோம். அவள் ரெண்டு பிள்ளையா சின்ன பிள்ளை. இந்த தண்ணிக்காலே அது சவக்கு குப்பே பிறகு கொண்டு வந்து கொடுத்து தரமா இவ்வளோ பேரும் நாங்கள் சாப்பிட்றது. அவருக்கு கடத்தொழிலே இல்லை தானே, உங்களுக்கு தெரியும் தானே. பேத்தின மாதம் கொட்டு உங்கள் கொட்டடிக்கு தான் போகிறவர் போய்
ஓ மழை தண்ணி நேரம் இல்லை தானே. சரி, இப்போ நாங்கள் இப்போ மழை விட்ட டைம் தான் வந்திருக்கிறோம்.
ஆ பத்திட்டு
வெள்ளம் எல்லாமே வத்திட்டுது.
ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு பொதி தான் இப்போ கொடுக்க வந்து நான் உண்மைக்குமே அது பருப்பு சாம்பார் தான் கொடுக்க சொல்லி வந்தது.
இதுக்காண்டு வந்து ஆ
அப்போ ஸ்கூலில் இருந்தால் கொடுங்கோண்டது.
ஆ நாங்கள் போக இல்லையம்மா.
அப்போ ஸ்கூல்லேயும் இல்லை. ஆ இல்லை ஸ்கூல்லேயும் இல்லை. அப்படி கொடுக்கும்போது நிறைய உறவுகளுக்கு கொடுக்கணும். அப்போ ஒரு அண்டா தான் ஒரு பதினஞ்சு குடும்பத்தை செலக்ட் பண்ணி கொஞ்சமாக கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தா.
ஓ
அப்போ அதை நான் மழை டைமில் கொண்டு வந்தால் நிறைய உறவுகள் இருக்கிறீங்க, எல்லாருக்குமா கொடுக்க போனால் மனக்கவலை தானே. அப்போ அதால் பேருந்து நான் அந்த பானை நிப்பாட்டி தான் அதுக்குரிய மாதிரி ஏதோ என்னால் ஏண்ட ஒரு சின்ன பொதியை அவள் தந்ததுக்குள்ள நான் கொண்டு வந்து தந்திருக்கிறேன்.
பானம் பானம் புள்ள வந்தாலும் நீங்கள் இப்போ வரைக்க பார்த்தீங்க தானே, ரோட்ல இருந்து இது
ஆ
அந்த நேசரி இருக்குதல்லோ,
மட்டும் அங்கால மேடு
அதுதான்
அந்த நேசரியில வச்சு அங்க கொடுத்துருவிறோம்.
மேடு, இதுக்குள்ள இவ்வளவு
இங்க
அது அஞ்சால வராயினா.
இங்கால பாறை இல்லையம்மா.
அப்போ நான் இதுக்குள்ள தான் நான் ஒரு பதினஞ்சு பேரை செலக்ட் பண்ணி ஏதோ எங்களால் முடிஞ்ச உதவியை நான் அந்த அண்டா தந்ததை நான் கொண்டு வந்து நான் கொடுப்பேன். அது பார்க்குறவைக்கு அது பெரிய பொதியாக இல்லாட்டாலும் அது என்ன பொறுத்தளவில் அது ஒரு பெருசு தானே. என்னென்னா அதை தண்ணியில் நேசிச்ச ஒரு அம்மா தாரா ஒரு அண்டா தாரா என்னண்டு ரெண்டு நாள் என்றாலும் வகரடியை புட்டை நான் வச்சு சாப்பிடலாம் தானே.
இல்லை இதுக்குள்ளேயும் அப்படியே வந்து இது ஒரு ஊடப்பாதை. இந்த மட்டுக்கும் இல்லை தண்ணி, இந்த மட்டுக்கும் இல்லை தண்ணி, இந்த நடுவே ஒரு ஓடை.
என்ன
மாலினியும் இவவின்ற வீட்டோட இஞ்சால கடல், அங்கால தண்ணி இல்லை.
கடல்ல தண்ணி இல்லையா?
விளங்குதோ? இதுக்குள்ளேயும் ஒரு மூன்று குடும்பம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது. எங்களை மாதிரி கடல் போல இதுக்குள்ள மூன்று குடும்பம். அதான் இருக்கும் தெரியும்.
அதான்
எங்களுக்கு பான் கொடி கிடைக்கிறே இல்லை.
இந்த தண்ணிக்கு கடிச்சதானுங்க இந்த வீக்கம்
கிடைக்கலையா?
இந்த வீக்கம்
கால்
ஆ பார்த்தீங்களே
இந்த பாருங்க, எங்களை என் மகள் அவள் அந்த ரெண்டு சின்ன பிள்ளை அவளுக்கும் கால் பக்கெட்டு வருவோம் மாதிரி தான் அன்னைக்கு அது எங்களை எங்களை நிறுத்தி போட்டு அவள் பிள்ளைகளோட
புள்ளிகளோட அவ்வளவோ கஷ்டப்பட்டேன் நாங்கள்.
இப்போ பார்த்தீங்களா இந்த தண்ணிகளுக்கு தண்ணி இந்த காலுற வீங்கி இருக்காம இந்த மொத்த மொத்தமாக.
அது இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கால்களை பாருங்க எங்களுக்கு
சரி பார்க்குற உறவுகள் யாருமே தவறாக நினைக்காதீங்க. இப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட உறவுகளுக்கு தான் நீங்கள் ஏதாவது வழங்குறத முன்னின்று கொடுக்க வேணுமே. என்ன கஷ்டப்படாமல் எத்தனையோ பேருக்கு அந்த பொதிகள் போய் கிடக்கு கிடைக்கிற நேரம் இப்படி கஷ்டப்பட்ட உறவுகளுக்கு கிடைக்கிறது உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு காரியம்.
எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல.
பார்க்குற உறவுகள் யாராவது முன் வந்து த தந்தால் நாங்கள் இவர்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து இந்த இடத்தை கொடுத்து நாங்கள் அதை பதிவாக எடுப்போம்.
இதே
அதே மாதிரி இந்த அம்மாவுக்கும் கொடுத்துருக்கிறேன். யாராவது பம்பசா வேறு எதுவும் பொதிகளாக இருந்து தந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக கொண்டு வந்து தருவோம்.
நான் இல்லை ஏஜியோவால் இப்படி கிடந்திருக்கு கட்டலாம் மெத்தியாமல் கொடுக்கும் கொடுப்படுதாமன்னு சொல்லினான். விடக்கூடாது. ஆனால் எங்களுக்கு அதுவும் கிடைக்க இல்லை. நான் ஏஜியோத்துக்கும் போனேன்.
மதி, சுகதாஸ், தேவி, வாவில,
சரி தேவியா ஆ ஆ
நிலா, சாந்தா,
சாந்தாவ
சுகந்தா,
கூப்பிட கேட்கல, வாங்க முன்னுக்கு.
சுகந்தா
ராசாத்தி, ரூபா,
ஆ ஆ
கமலமப்பம்மா,
ம்
அகிலா, ஜெயலலிதா.
ம் இவ்வளோ பேரும் தானே?
ஆமாம், என்ன எவ்வளோ வருமோ?
சரி, இவ்வளோ பேரும் தானே?
ஓ
பதினஞ்சு பேர் இவ்வளவு தானே
சுகாசன் படிச்சுட்டேன்.
கோதாசன் கூப்பிட்டாச்சு.
ஆ சரியா. அவன் பாரா, அவன் கிட்ட வந்துட்டானா?
சரி, அப்புறம் கொடுக்குறேன்.
ஓ கொடுங்க, நீங்கள் போங்க.
ஒரு ஆள் தான் தூரம் வந்து கொண்டு இருக்கு.
ம் ம்
அக்கா அகிலா அக்கா கொடுத்தனீங்க தானே?
ஓ வரையில.
வரல தானே? எடுக்கல தானே? பிஸியா?
யார் அந்த விஷயா வாருங்கோ. விஷயா
யார் பிஸியா?
ஆமாம், கிட்ட கொண்டு கொடுங்க, பிரச்சனை இல்லை.
ராசாத்தி அம்மா,
ஆ டாசாத்தி அம்மா வாங்கோ.
வேறு யார்?
ராசாத்தி அம்மா.
ஜோதியா
டாசாத்தி அம்மா வரமாட்டா கூட.
இங்கே பா ஜோதியா.
மதி, நிலா, தேவி,
இந்த பிள்ளை என்ன தேக் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதெல்லாம் திடீரென ஃபுல்லாக வர.
சுவந்தா,
இப்போ அவன் போகிறான், நீங்கள் போனதுக்கு தான் போனோம்.
Thank you thank you.
ம் சரி, பதினஞ்சு பேருக்குள்ள அக்கா தான் thanks சொல்லியிருக்கேன்.
ஜெயலலிதா, ரூபா,
ரூபா தான் சூமன் எடுக்க போகிறேன் நான். கெட்டிண்டு வா, கெட்டிண்டு வா.
சரி.
சாந்தா, மாலினி.
ஆ மாலினியக்கா வாருங்க, மாலினியக்கா வாருங்க. மாலினியக்கா நான் கலராக காட்டுவேனா?
உண்மைக்குமே இந்த பதினஞ்சு பேரை செலக்ட் பண்ணி தந்திருக்கிறோம். இதே மாதிரி நான் சாப்பாடு சொல்லியிருந்தாலும் இவெல்லாம் கூடுதல் ஆக்களை எடுத்து தாரதும் இதுக்குள்ள இருக்கிற எத்தனையோ உறவுகள் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன். நாங்கள் இப்போ பதினஞ்சாம் கொண்டு வந்திருக்கிறோம். பார்க்குற உறவுகள் நீங்கள் எவ்வளவு த தர்றீங்களோ அவ்வளோ தூரம் கொடுக்க ஆக்கள் இருக்கீங்க எங்களுக்கு.
அப்புறம் செய்யோட ஒன்று கூட கொடுக்க போறீங்களா? இல்லை தானே?
இல்லை, அடுத்த பேர் எடுத்து.
அக்கா அப்பப்பா வருது. அக்கா அகிலா தானே கூப்பிட்டேன். சின்னக்கா வாங்க,
ஆ சின்ன
சின்னக்கா வாங்க. கமலம்மா மீன் கொடுங்க. அப்பம்மாண்டா இந்த கோயில் அப்பம்மாண்டா.
ஆ சரியா. ஆ சரி.
அந்த அம்மா அம்மா அந்த ஓ ஓ சரி ஐயா.
ஆ அந்த அம்மா அந்த அப்பா. சரி சரி.
சரி, எனக்கு கோதாசன் thanks வாங்க.
மற்றது குபதாசன், குபதாசன்.
புவதாசம் வேறு நீங்களும் ஆ வாங்க நீங்கள்.
இவ்வளோ எவ்வளோ கொடுங்க.
அவா கொடுங்க அம்மா முதலாவதா. அதான் பின்ன பகடிக்காத.
சரி, உண்மைக்குமே இந்த ஒன்றுதான் இருக்கு.
நன்றியா.
அவர் வந்து கொண்டிருக்கிறார். காட்டுக்கு விறகுகளுக்கு போனபடியா கொடுக்க போயிட்டார்.
சரி, அது அவர்கிட்ட அதான் அவர்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
இப்ப வந்து கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் கொடுத்துட்டு வீடியோ முடிப்போமே என்ன.
கொண்டு வச்சுட்டு கொடு. இல்லை, அதுக்கு நீ போதாச பார்த்துக்கலாம், அவர்கிட்ட கொடுத்துட்டு கொடுத்துட்டு போங்க.
அதான் அவர் அவற்றை பதிவையும் கொடுத்துட்டு நாங்கள் இந்த வீடியோ வீட்டை போய் முடிக்க போகிறோம்.
அது அண்ணா தான் நான் வாங்கி வச்சு கொள்கிறேன்.
தாங்கோ.
கொடுக்க போறீங்களா?
ஓ நாங்கள்
சரி,
அப்போ அவாவே கொடுக்கட்டும், கொடுத்து விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே.
அது உண்மைக்குமே காட்டுக்கு தொழிலுக்கு போனவரா.
ம்
ம்
சரி, பதினஞ்சு பொதிகளும் கொடுத்துட்டோம்.
அவ அவங்களுக்கு உதவியே செய்ய மாட்டேங்க சாப்பாட்டுக்கு.
அதுக்கு அவ அப்போ
இவாக்குத்தான் தனி ஒரு பிள்ளையும் பார்க்குறேல.
ம்
உங்களால் எந்த மாதம் மாதம் வாங்க கொடுத்ததா இருந்தால் அவ
இதெல்லாம் நாங்களும் கதைக்க வேணும்.
இதில் கதைக்க மாட்டீங்களோ?
அவன் கதைக்கும்.
அவ தான் கதைக்கிற, நாங்கள் கதைக்கல.
அவ இதுல க அவ இதுல கதை கட்டம் பார்க்குற உறவுகள் தான் தான் நாங்கள் கண்டிப்பா கொடுப்போம்.
நீங்க கதைங்க, கதைச்சிட்டு உங்கள பிள்ளைகளை இது கதைங்க. இது என்ன இது?
இதால பிரச்சனை வரக்கூடாது எங்களுக்கு.
இல்ல இல்ல இல்ல, ஒரு பிரச்சனையும் வராது.
ஆ
ஏன்னா ஒரு பிள்ளைகளும் பாக்குறேன் இல்ல அம்மா, ஒருத்தருமே பாக்குறேன் இல்ல. அவ தந்த இதெல்லாம் தான் சாப்பிட்டு இருக்கா.
ஏன் அதுக்கே போவீங்க போகணும்?
இன்றைக்கு ஒன்றும் இல்ல சாப்பாடு.
ஏன் நான் நிக்கிறேன் தானே.
அப்ப பாத்தீங்களா, அப்ப ஏதோ நாங்கள் இப்படி ஒரு சின்னனா தாரதையும் அது எங்க
சரியான வாக்கு நீங்கள்
இங்க இருந்து விழுந்துடாதீங்க அங்க கதிர.
உங்களுக்கு எங்களை பார்க்க அப்படி இருக்கு பார்க்கிறவர்களுக்கு இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதாக தான் நாங்கள் கொடுத்துருக்குறோமே. நான் எப்பவுமே இப்போ இப்போ பொதிகள் கொடுக்குற இடத்துல இந்த அம்மா வந்து கேட்டிருக்கிறா, பிள்ளைகள் எல்லாம் கை
நீங்கள் இவாக்கு நீங்க இதுல வச்சு கதைக்கிறத விட உங்களை அவ வீட்டை ஒன்றை வச்சு கதைக்கிற இன்னும் நல்ல மேடம்.
அவைக்கு நேரம்
வேண்டாம், எனக்கு நேரம் இல்லைங்க.
இதுலேயே வச்சு கதைப்போம், பிரச்சனை இல்லை.
நான் ஓட்டோவே கயிறு தான் பிடிச்சி வந்தது.
அவைக்கு நேரம்
அப்போ நான் வந்து அதையும் இல்லை நான் கொடுக்கணும். அப்போ புறணைக்காங்க. இப்போ வந்த இடத்த இவா கேட்டிருக்கிறா, தனக்கு பிள்ளைகள் எல்லாருமே கைவிட்டுன்னா பிற பிள்ளை வெறுமே உதவி இல்லையா, தனக்கு மருந்து செலவில இருந்து சாப்பாட்டுக்கு அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாவா. பார்க்குற உறவுகள் யாராவது தனக்கு மாதாந்தம் ஒரு கொஞ்ச நாளைக்கு என்றாலும் ஏதும் தந்தால் தனக்கு வீட்டு சீவியத்துக்கு நல்லதாக இருக்குமா, காலும் நடக்க இல்லாமல் இருக்குதாம், வேலைகள் ஒன்றுமே அவள் செய்ய இல்லாமல் இருக்கிறாவா.
இந்த காலத்து காட்டுவாங்க.
இல்லாட்டால் உங்களால் முடிஞ்ச ஒரு மாதம் அந்த பொதியண்டாலும் அவாக்கு கொடுத்தால் என்ன நலம்புரியோடு ஏதாவது செட் பண்ணுவா. அதாவது முன் வந்து இந்த அம்மாவுக்கு தந்தால் கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறேன். உண்மைக்குமே நான் அது வந்து இப்போ உதவியாக நான் எடுத்து கொடுக்கணும் என்று நான் செய்ய வரையில, என்னால் முடிஞ்ச இந்த உதவி தான் செய்ய வந்தேன்.
இவாக்கு என்னன்னா சரியான கஷ்டம், பிள்ளைகளும் சரியான கஷ்டம் அம்மா, எல்லாருமே சரியான கஷ்டம் தான் பிள்ளைகள். இவாக்கு ஒருத்தருமே கொடுக்குறேன் ஒரு ரூபாவும். இவ அந்த திருகணை பின்னி தான் வந்தவா. இப்ப திருகணையும் அடையாளம் இல்ல, சரியான கஷ்டம்.
மழையெல்லாம் காலு மேல
காது தோடு கூட அடவில கிடக்கு, ஏலத்துல போற அளவுல. அவாக்கு நாங்கள் அதை கேட்கல. இவாக்கு அந்த மருந்து செலவுக்கும் சாப்பாடு செலவுக்கும் கொடுத்து கொண்டு இருந்தாலே இவ உயிர் வாழ்றதுக்கு உங்கள புண்ணியத்துல அவ உயிர் வாழட்டுக்கும், பிள்ளைகள புண்ணியத்துல உயிர் வாழாமைக்கு அவாண்ட புண்ணிய உங்கள புண்ணியத்துல அவ உயிர் வாழட்டுக்கும்.
அதான் பார்க்குற உறவுகள் யாராவது இருந்தால் அவைக்கு மாதாந்தம் அவக்கு கணக்கவும் தேவையில்லை. ஒரு ஆள் தானே அவ அந்த மருந்துக்கும் வீட்டு தான் சாப்பிட்றதுக்கும் உங்களால் முடிஞ்சால் ஒரு கொஞ்சம் மாதம் என்றாலும் மாதமாக தனக்கு ஏதாவது தாங்கொண்டு கேட்குறா.
மருந்து செலவுக்கும் சாப்பாடு செலவுக்கும் கொடுத்தாலே காணும். சாப்பிட்ற
நீங்கள் பொதியாக தந்தாலும் நான் அதை கொண்டு வந்து அவைக்கு கொடுப்பேன். நீங்கள் காசாக தந்தாலும் அவாக்கு அதை கொடுப்போம். அவள் அந்த ஒரு மாதம் தான் தன்னுடைய சீவியத்தை போக்காட்டுறதுக்கு கேட்குறான்.
ம்
உதவி செய்தா எங்களுக்கு மிக ஒரு சந்தோஷமா நீங்கள் உதவி செய்தால் அவ காப்பாற்றி விடுற ஒரு சந்தோஷமா இருக்கு.
சரி, மற்றது நான் இன்றைக்கு உண்மைக்கு வேணுமா சீனி தேயிலை அப்படித்தான் கொண்டு வந்து கொடுத்தேன்னா இவ சொல்லியிருந்தா இன்றைக்கு காலையில இருந்தே தான் இது வரையாச்சும் எதுவுமே செய்ய இல்லையான்னு இப்படி தந்ததே தனக்கு சரியான ஒரு சந்தோஷமா இருக்குன்னு சொல்கிறான்.
இல்லத்தான் பெரிய ஒரு சந்தோஷம் சந்தோஷமா இருக்கு.
அப்போ உண்மைக்குமே நான் இப்படி ஒரு சின்ன அன்றா தந்த உதவியை நான் கொண்டு வந்து கொடுத்ததால் அப்போ அந்த நன்றிகள் எல்லாமே அன்றாக்கு தான் போய் சேர வேணும். அந்த அன்றா பார்த்து அவ அதை எதுக்கு மேலேயும் அவள் எதுவும் உதவி செய்தாலும் நான் அதை கண்டிப்பாக செய்வேன்.
இவாக்கு இந்த ஜிஎஸ்ஆர்ல கொடுத்தது, போட்டோ காப்பி கொடுத்தது, இன்னும் அதுவும் கொடுக்க இல்லை.
ம் சரி, நாங்கள் இப்போ இதை இப்போ போட்டிருக்கிறோம்.
அதான்
யாராவது தந்துட்டா கண்டிப்பாக நாங்கள் எடுக்க மாட்டோம், உங்களுக்கு கண்டிப்பாக செய்வோம்.
ஆமாம், வீடியோ முடிச்சு விடுங்க, வீடியோ முடிச்சு விடுங்க.
அப்போ நாங்கள் இப்போ இதை வீடியோக்களையும் நாங்கள் இதுலேயே வச்சு முடிச்சு கொள்ளுவோம். ஏனெண்டா நம்ம வீட்டை போய் நாங்கள் முடிக்கிறத விட நாங்கள் இதுலேயே முடிச்சு கொள்கிறோம்.
பார்க்குற ஒரு ம்.
பா பார்த்துட்டீங்களானே இப்போ எவ்வளோ உறவுகளுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். எவ்வளோ உறவுண்டா பதினஞ்சு குடும்பத்துக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். அப்படி இருந்தும் இப்போ பத்து பதினஞ்சு பேர் கிட்ட வந்துருச்சுன்னா நாங்களும் இதே போல் தான் இருக்கிறோம். எங்களுக்கும் பார்த்து எதுவும் தாங்கோண்டு நாங்கள் பதினஞ்சு பேர் கொண்டு வந்தபடியாக ஏதோ கொஞ்சமாக கொடுத்துருக்குறோம். சரி, எங்களை பார்த்த ஒவ்வொரு ஒவ்வொரு உறவுகளும் சந்தோஷமாக போயிருக்கினேன். இதோட எங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். யாராவது எங்களோட தொடர்பு செய்யில் எங்கள் சேனலூடாக உங்களுக்கு தெரியும் தானே, கண்டாக்ட் பண்ணி எங்கள் மகனோட கதைச்சு கொள்ளலாம் என்ன விஷயமா இருந்தாலும். இதே போல் மேலும் மேலும் நாங்கள் செய்கிறதுக்கு நீங்கள் தர ஆதரவோடு நாங்கள் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுப்போம். இதோட எங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். மீண்டும் நாளை வீடியோட சந்திப்போம். பாய்.